ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல போகிறேன். இந்த கதையோட ஹெட்டிங் ரெண்டு கையும் வேண்டாம். ஒரு அண்ணா பைக் ஓட்டிட்டு போனாங்க. இப்போ நம்ம மெரினா பீச் இருக்குல்ல, அந்த பக்கம் போகும்போது கையடி விரிச்சிங்க அப்படியே போனான் நான் பைக் ஓட்டிட்டு. அந்த பக்கம் வேகமாக ஒரு அவசர அவசரமாக ஒரு கார் ரைட்டில் திரும்பிட்டான். இவர் கையை வீசினதுக்கு அந்த பைக்குக்காரர் மேலே மோதி அவர் அப்படியே கை நீட்டிருந்தாரா, அப்படியே பறந்து அந்த கார் மேலே விழுந்து உருண்டு தரையில் விழுந்தார். அவர் இப்போ எப்படி அந்த தவளை விழுந்துச்சுன்னா எப்படி அதை போல் விழுந்தாராம். இந்த அப்பளம் நசுக்குனா எப்படி இருக்கும், அதை போல் முகம் ஆயிடுச்சாம். அதனால போலீஸு, ஆம்புலன்ஸு, மக்கள் எல்லாருமே வந்தாங்களாம். அவங்க வந்து பேரண்ட்ஸுக்கெல்லாம் ஃபோன் பண்ணாங்களாம், அவங்களாம் வந்தாங்களாம். இவரை வந்து தூக்கலான்னு பார்த்தாராம், தூக்கவே முடியல. ஏன்னா அந்த தரையும் இவரோட முகமும் ஒட்டி இருந்தனால அது ஒட்டிக்கிட்டான். அது மட்டும் ஒரு ஸ்லேட்டு மாதிரி எடுத்து அதை கட் பண்ணி இவரை தூக்கி போட்டு ஆம்புலன்ஸில் போட்டு அது மட்டும் அந்த பேரண்ட்ஸ் அந்த அண்ணாவை எடுத்துன்னு போயிட்டாங்க. அவரும் இறந்துட்டாங்க. இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, எப்போதுமே இந்த கதையை பார்த்தது நீங்கள் கார் ஓட்டுறதா சரி, பைக் ஓட்டுறதா இருந்தாலும் சரி, வண்டி ஓட்டுறதா இருந்தாலும் சரி, எது வேணாலுமே ஓட்டுங்க. ஆனால் கையை விரிச்சிக்கிட்டு ஓட்டாதீங்க. எதுக்காக உங்களுக்கு ஹேண்ட்பேக் கொடுத்துருக்காங்க? அதை பிடிச்சிக்கிட்டு நம்மளுக்கு ஏற்றா போல் ஓட்டணுன்னுக்காக தான். நீங்கள் கையை விரிச்சிட்டு ஓட்டுற உங்களுக்கு ஹேண்ட்பேக்கே வேணாமே. அதனால் தயவு செஞ்சு கையை பைக்கு மேலே பிடிச்சிக்கிட்டு ஓட்டுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காம பக்கத்தில் பெல்லை தொட்டுங்க. பாய் பாய்.